வேப்பம்பூ ரசம் பண்ணுறதுக்கு கல்சட்டியில் நெய் குத்தின்னு இருக்கேன். என்கிட்ட ஈய சொம்பு இருந்தது. ஒரு நாள் ஒரு செகண்ட் இப்படி எங்கள் ஹஸ்பண்ட் ஏதோ கேட்க திரும்புறதுக்குள்ளே சட்டுன்னு சூடேறி ஒரே நிமிஷம் மெல்ட் ஆகிடுது அப்படியே. ஸோ எப்பயுமே ஈய சொம்பு யூஸ் பண்ணணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். அதை எடுத்து கவருக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். கும்பகோணம் ஏதாவது அந்த பக்கம் போனாக்கா அதை கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுத்துன்னு வரணும். ஸோ இப்போ கல்ச்சட்டி எடுத்துன்னு இருக்கேன், அதில் நெய் குத்தின்னு இருக்கேன். இதுக்கு தாளிக்கிறதுக்கு கடுகு, ஜீரகம், அதுக்கப்புறமா வத்த மிளகா தான் இதுக்கு காரம், வேறு எதுவுமே கிடையாது. வேப்பம்பூ இருக்குது, பெருங்காயம், புளிஜலம், கருவேப்பிலை. இப்போ நம்ம நெய் லேசாக சுட ஆரம்பிச்சிருக்கு. இப்போ கடுகு ஜீரகத்தை போட்டுக்கலாம். கடுகு ஃபஸ்ட்டு பொரியட்டும். இது வந்து பழக்கின புது கல்ச்சட்டி இது. இதுக்கு அந்த மஞ்சப்பொடி, விளக்கெண்ணெயெல்லாம் தடவி அதை நல்லா விறகடுப்பில் ஹீட் பண்ணி இதை சீசன் பண்ணது தான் இது. பட் ஈவன் தோ அதை அவள் சீசன் பண்ணி கொடுத்தா கூட நம்ம வந்து எடுத்த உடனே ஹை ஃப்ளேம்லலாம் வச்சு ரொம்ப ஹீட் பண்ணி பண்ணக்கூடாது, கிராக் விட்டுடும். ஸோ அதனால் சிம்லேயே வச்சு கொஞ்ச நாளைக்கு நம்ம அந்த இது வந்து பழகிற வரைக்கும் நம்ம அதை யூஸ் பண்ணணும். இது வந்து 1.25 லிட்டர் கல்ச்சட்டி தான். இது என் பொண்ணோட கிளாஸ் பையனோட அம்மா வந்து விற்றுட்டுருக்கா. ஒரு ஷாப் வச்சுட்டுருக்கா வித்யாராணிபுரத்தில். நான் ஆக்சுவலாக அவளது ஒரு ஷார்ட்ஸில் கூட போட்டிருக்கேன் நான் அவள் ஷாப்பை. இப்போ கடுகு வந்து லேசாக பொரிய ஆரம்பிக்கிறது. நான் இப்போ கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கிறேன். அடுத்தாப்புல வத்த மிளகா, கொஞ்சம் மிளகா கலர் சேஞ்ச் ஆகட்டும். ஸோ நான் வந்து இதில் ரெண்டு மெத்தட் உண்டு. இந்த மாதிரி பொரிச்சுட்டு, that is கடுகு, ஜீரகம், வத்த மிளகா, பெருங்காயம்லாம் போட்டு புளி ஜலத்தை நல்லா கொதிக்க விட்டு உப்பெல்லாம் போட்டதுக்கப்புறமா கடைசியாக நெய்யில் வந்து வேப்பம்பூவை பொரிச்சு போடுறது ஒன்று. நான் வந்து இதுலேயே போட்டு பொரிச்சிருவேன் ஃபஸ்ட்டே. ஏன் அப்படின்னாக்கா இது பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம புளிஜலம் போடுறோம் இல்லையா, அந்த நேரத்தில் கொதிக்கிறச்சு அந்த வேப்பம்பூவில் உள்ள எல்லா எசன்ஸும் புளிஜலத்தில் வரும். பர்பஸ் வந்து அதோட எசன்ஸ் நம்ம சாப்பிட்றச்சு உடம்புக்கு நல்லதுன்றது. வேப்பம்பூ ரசம் வந்து அவ்வளோ வாசனையாக இருக்கும். அதோட பர்பஸ் வந்து அந்த எசன்ஸ் ஜலத்தில் இறங்கி உடம்புக்கு போனால் ரொம்ப நல்லது. அதனால் நான் இப்படி தான் பண்ணுவேன். இது கொஞ்சம் கலர் மாறட்டும், அது வரைக்கும் பொரியட்டும். ஸோ மிளகா வத்தல், வேப்பம்பூ எல்லாமே கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. எதையுமே ரொம்ப கருக்க விடக்கூடாது, அது உடம்புக்கு நல்லதில்லை. கருவேப்பிலை போட்டிருக்கேன். புளிஜலம் ஆட் பண்ணிடலாம். நான் என்ன பண்ணேன், வத்த குழம்புக்கு எடுத்துட்ட புளியில் ஒரு ஃபஸ்ட்டு ரவுண்டு வந்து குழம்புக்கு எடுத்துட்டேன். ரெண்டாவது ரவுண்டை வந்து நான் இப்போ ரசத்துக்கு எடுத்துட்டுருக்கேன். காரணம் என்ன, ரொம்ப ஸ்ட்ராங் புளி வேண்டாம், அதுக்கோசரம் தான் இதை மெயினாக அப்பாவுக்கு கொடுப்பேன். இப்போ உப்பையும் போட்டுடலாம். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிட்டோன்னா வேப்பம்பு ரசம் நமக்கு மணக்க மணக்க ரெடி ஆகிடும். செம்ம வாசனையாக இருக்குது, வீடு முழுக்க வேப்பம்பூ ரசம் வாசனை அப்படி இருக்குது. ஸோ இப்போ நான் வேப்பம்பூ ரசம் கொதி வந்துட்டு ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்தாப்புல நம்ம பிரண்டை தொகையில் அரைச்சி விடலாம்.